Thursday. In today's Gospel, ask and you shall receive. These words of Jesus make us so happy that we ask only for material needs. We seldom or never pray for higher of spiritual grace. We always pray, Lord, give me this gift or that gift. Give me a new house, job, etc. How many of us can pray, Lord, I want your grace to accept whatever you send me. Lord, I need your grace to accept even no from you. To pray like this, we need to move from ordinary Christians to extraordinary Christians. Let us pray for this grace.
தேவ திரு அமுதே, ஜீவன் தரும் கனியே, பாவ வினை அகற்றும் பரம போஜனமே.
பரம போஜனமே.
விண்ணோர் வீடும் போதாதோ என்னே உமது தயை, மண்ணோர் உயர்ந்திடவே மறைந்தீரப்பமதில்.
வீடும் என்னே உமது தயை மண்ணோர் உயர்ந்திடவே மறைந்தீரப்பமதில்
தேவ திரு அமுதே, ஜீவன் தரும் கனியே, பாவ வினை அகற்றும்
தேவ திரு ஜீவன் தரும் பாவ வினை அகற்றும்
பரம போஜனமே. நீவீர் என்னுள் எழுந்தருள ஏழை தகுதியல்லே,
என்னுள் எழுந்தருள ஏழை தகுதியல்லே. பாவி கோர்மொழி
பாவி கோர்மொழி நீர்
பகர சுகம் பெறுவே.
பகர சுகம் பெறுவே. தேவ திரு அமுதே, ஜீவன் தரும் கனியே, பாவ வினை அகற்றும்
தேவ திரு ஜீவன் தரும் பாவ வினை அகற்றும்
பரம போஜனமே.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வியாழக்கிழமை தவக்காலம் முதல் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர
சகோதரரே உங்களிடமும் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகளில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதரரே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் அமைதி இறக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். ஆண்டவரே, உம்மை தவிர வேறு துணையற்ற எனக்கு உதவி செய்யும். எஸ்தர் நூலிலிருந்து வாசகம். சாவுக்குரிய துன்பத்தில் துடித்த எஸ்தர் அரசி அவர் பின்வருமாறு மன்றாடினார். என் ஆண்டவரே, நீர் மட்டும் எங்கள் மன்னர். ஆதரவற்றவர்களும் உம்மை தவிர வேறு துணையற்றவர்களுமாகிய எனக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, எங்களை நினைவு கூரும். எங்கள் துன்ப வேளையில் உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்தும். தெய்வத்துக்கெல்லாம் மன்னரே, அரசுகள் அனைத்திற்கும் ஆண்டவரே, எங்களுக்கு துணிவை தாரும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரே, உமது வலக்கை என்னை காக்கின்றீர்.
ஆண்டவரே, என் முழு மனதுடன் உமக்கு நன்றி செலுத்துவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ்பணிவேன். உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். ஏனெனில் நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தேன். என் மனதிற்கு வலிமை அளித்தேன். ஆண்டவரே, என்றும் உள்ளது உமது பேரன்பு. உம் கைவினை பொருளை கைவிடாதேயும்.
ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்; தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள்; தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் எல்லோரும் பெற்றுக்கொள்ளுகின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோருக்கு திறக்கப்படும். உங்களுள் எவராவது ஒருவர் அப்பத்தை கேட்கும் தம் பிள்ளைக்கு கல்லை கொடுப்பாரா? அல்லது பிள்ளை மீன் கேட்டால் பாம்பை கொடுப்பாரா? தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை உம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா? ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறைவாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Your heavenly Father gives good things to anyone who asks him. விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார். கிரேசல் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Where there is humility and insufficiency, there is prayer. Where there is pride and self sufficiency, there is no prayer. எங்கே தாழ்ச்சியும் இல்லாத தன்மையும் இருக்கும் பொழுது அங்கு ஜெபம் முக்கியத்துவம் பெறுகிறது. எங்கே ஆணவமும் எனக்கு எல்லாம் இருக்கின்ற மிதப்பும் இருக்கும் பொழுது அங்கு ஜெபம் இருப்பதில்லை. ஆக எப்பொழுது நாம் ஆண்டவரிடம் அதிகமாக வந்து ஜெபிக்கின்றோம்? நம்முடைய ஒன்றுமில்லாத தனத்திலே, எல்லோரும் கைவிட்ட நிலையிலே, வேறு பாதுகாப்பற்ற நிலையிலே இறைவனை நாடுகிறோம். அது பக்தியுடனும் தாழ்ச்சியுடனும் இருந்ததென்றால் அது ஏற்கத்தக்கதே. ஆனால் பணபலம், படைபலம், ஆள்பலம் இவைகளில் இருக்கும் பொழுது இறைவனை ஒரு பொருளாக, ஒரு பொருட்டாக கருதுவதில்லை, துச்சம் என கருதுவது சாதாரணமாக இந்த உலகம்.
அடியேன் கடையேன் என்ற உண்மையை ஒப்புக்கொள்ளும் பக்தனின் மன்றாட்டை கேட்க இறைவன் தன் செவியை தீட்டிக் கொள்கிறார். அடியேன் கடையேன் என்ற உண்மையை. ஆக இறைவனுக்கு முன்னால் நாம் ஒன்றுமில்லாதவர்கள். இதைத்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அருமையாக அந்த பரிசேயன் ஆயக்காரன் என்ற உவமையிலே யார் இறைவனுக்கு ஏற்புடையவராக கோவிலை விட்டு திரும்பி சென்றது? பரிசேயனா ஆயக்காரனா? ஆயக்காரன் தான். கோவிலுக்குள்ளே நுழையவில்லை. ஆண்டவரே, நான் பாவி, கோவிலுக்குள் நுழைவதற்கும் எனக்கு தகுதியில்லை என்று தூரத்தில் நின்று தன்னுடைய தலையை தாழ்த்தி இறைவனிடம் மன்னிப்பை கேட்டதனால் அவன் மன்னிப்பை பெற்றது மட்டுமல்ல, இறைவனுடைய இரக்கத்தை பெற்றது மட்டுமல்ல, இறைவனுக்கு ஏற்புடையவராக திரும்பிச் சென்றார். ஆனால் பீடத்தின் முன் வந்து நின்று தன்னுடைய நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு தான் செய்கின்ற செயல்களை எல்லாம் தம்பட்டம் அடித்த பரிசேயன் இறைவனுக்கு ஏற்புடையவனாக இல்லை என்பது தெளிவு. Anything you ask me in my name, I will do. யோவான் 14:14. நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். ஆகவே இயேசுனுடைய பெயரால், இயேசுவின் நாமத்தினால் கேட்கப்படுகின்ற அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகின்றன. God is always ready to help us, especially when we cannot help ourselves. எப்பொழுது நம்முடைய சொந்த பலத்தில் நிற்க முடியாதோ அப்பொழுது இறை பலத்தை கேட்கும் பொழுது இறைவன் உதவி செய்கின்றார். 5 வயது வரைக்கும் புட்டிப்பால், 5 வயதிலிருந்து 15 வரைக்கும் இந்த சத்துணவு தருகின்ற டானிக், ஹார்லிக்ஸ், பூஸ்ட் இது போன்ற பாட்டில்கள். அதன் பிறகு வாலிப வயதில இந்த மதுபானங்கள் உரிய பாட்டில் எல்லாம் நேரா நிமிர்ந்து இருக்குது. 60 வயசுக்கு மேல இந்த பாட்டில் கவுந்து இருக்குது. ட்ரிப்ஸ் ஆஸ்பத்திரியில போய் படுத்தோடனே பாட்டில் வந்து ஏறுது இல்லையா, அந்த பாட்டில் எப்படி இருக்கும்? மற்ற நேரத்துல எல்லாம் நிமிர்ந்து நிக்குது, வயசான காலத்துல பாட்டில் கவுந்து நிக்குது அப்படின்னு ஒரு தத்துவ படம். சரி, இன்னொரு படத்தில் பார்த்தது அருமையான ஒரு படம். ஒரு மனிதன் ஒரு பாழடைந்த படிக்கட்டு மேலே ஏறி செல்கிறான். இந்த படிக்கட்டு பிளந்து போய் நிற்கிறது, பெரிய பாதாளம். ஆண்டவருடைய கரம் அங்கு தாங்குவது போல அதன் மீது காலை வைத்து அவன் படி ஏறுவதை போல ஒரு படம். நான் உன்னை தாங்குகிறேன். இவைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடிய வகையில உள்ளே உள்ளத்தின் ஆழத்தில் அவர்கள் தக்க வைக்கப்பட வேண்டும். God is always ready to help us, especially when we cannot help ourselves. இறைவன் நமக்கு உதவ எப்பொழுதும் காத்திருக்கிறார், குறிப்பாக நமக்கு நாமே உதவ இயலாத போது.
Don't be afraid, only believe. Mark 5:36. Perseverance is a way to success. The only way to fail is anything to quit. So don't quit. எப்பொழுதும் எதையும் விட்டுவிடக்கூடாது. எனக்கு முடியவில்லை, எனக்கு வரவில்லை என்று அல்ல. படிப்பாக இருந்தாலும், திறமையாக இருந்தாலும், கலைகளாக இருந்தாலும் முயற்சி செய்தால் நிச்சயமாக மெய்வருந்த கூலி தரும் என்பது பழமொழி. டெமாஸ்தனிஸ் என்ற ஒரு கிரேக்க ஆரேட்டர், பேச்சாளர் ஒருவர் மிக சிறந்த பேச்சாளராக விளங்கினார். ஆனால் சிறு வயதிலே அவருக்கு குளறுவாய், திக்கி திக்கி பேசுவார். அந்த திக்கி பேசுதலை மாற்றிக்கொள்ள என்ன செய்வாராம்? தினமும் கடற்கரைக்கு சென்று வாயிலே கூழாங்கல்லை போட்டு அவர் சத்தமாக கத்தி கத்தி பேசுவார். அது ஒரு பயிற்சி, அது ஒரு முயற்சி. அவருடைய இந்த திக்கி பேசுதலை மாற்றி அவர் ஒரு பெரிய பேச்சாளராக மாறினார். ஆக எப்பொழுதும் என்னால் முடியாது என்று கைவிடுதல் கூடாது. என்னால் முடியும், நான் முயற்சி செய்வேன் என்கின்ற வகையில் நாம் செயல்படுதல் வேண்டும். அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர். விடாமுயற்சி வெற்றிக்கு வழிவகுக்கும். எதிலும் தோல்வியுற காரணம் இடையில் விட்டு விடுவது. King of gods and master of all powers, come to my help, for I am alone and have none but you, Lord. அனைத்தையும் ஆளும் மன்னராகிய ஆண்டவரே, உமது கைவன்மையால் எங்களை காப்பாற்றும். ஆதரவற்றவளும் உம்மை தவிர வேறு துணையற்றவளுமாகிய எனக்கு உதவி செய்யும். முதல் வாசகத்தில் எஸ்தர் ஜெபித்த ஜெபம். தன்னுடைய குலத்தை விட்டு, மக்களை விட்டு வேற்று இடத்திலே வந்து இறைவனுடைய உதவியை வேண்டி நிற்கும் பொழுது அவர் செய்த ஜெபம் இது. முழந்தாள் இடுபவர் முன்னேறுகிறார். முழந்தாள் இட்டு தாழ்ச்சியுடன் ஜெபிக்கின்றோம் என்பது அர்த்தமாகும். தேடுவோம் இறைவனை, மாற்றுவோம் நம்மை. இறைவனை தேடிச் செல்லும் பொழுது நாம் மாற்றப்படுகிறோம். சினிமா பாட்டு ஒண்ணு, நானே நானா, நான் தானா அது, இப்படி மாறி போனேனே அப்படின்னு ஒரு பாட்டு. இறைவனை தேடும் பொழுதும் தேடுவோம் இறைவனை, மாற்றுவோம் நம்மை என்கின்ற வகையில் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டும். Our prayers are often answered not in the way we thought they should be, but in the way a loving father saw fit. நம் ஜெபங்கள் கேட்கப்படுவது நம் விருப்பப்படி அல்ல, மாறாக நம் அன்பு தந்தையின் எண்ணப்படி அதுவே உகந்தது.
ஆகவே இறைவன் இன்னும் அதிகமாக கூட்டி சேர்த்து கொடுக்கின்றார். நாம் கேட்பதை விட சற்று தாமதமாக இருக்கும், ஆனால் நிச்சயமாக ஆண்டவர் அதை கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வேண்டும். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord, look upon us and hear our prayer. By the good works you inspire, help us to discipline our bodies to be renewed in spirit. இறைவா, எங்களை கண்ணோக்கி எங்கள் தீய நாட்டங்களை கட்டுப்படுத்தவும் தூய ஆவியானவரின் அருளில் வளரவும் உதவுவனவாக.
உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. பல்லுயிரை படைத்திருப்பாய், நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்? அன்பினுக்கு அழைக்கும் தாழ்வொன்றில்லை என்றுணர்ந்தேன். உன் நன்மை மறவாமல் நான் என்றும் வாழ்ந்திருப்பேன். நான் என்றும் வாழ்ந்திருப்பேன்.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமாக. எங்கள் இறைவனாகிய ஆண்டவரே, எங்கள் மீட்புக்கு மருந்தாக நீர் அளித்த திருவுணவுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம்மிடமிருந்து கேட்பவற்றை பெற்றுக்கொள்ளும் நாங்கள் பிறருடைய தேவைகளை உணர்ந்து அவற்றை நிறைவேற்றுவதிலும் கருத்தாயிருப்போமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.